சர்வதேச அளவிலான ஜவுளி இயந்திரங்கள் உதிரி பாகங்கள் குறித்த கண்காட்சி வரும் ஜூன் 21ஆம் தேதி கோவையில் துவங்க உள்ளதாக தென்னிந்திய பஞ்சாலை சங்கத்தினர் பேட்டி. கோவையில் சர்வதேச அளவிலான ஜவுளி இயந்திரங்கள் உதிரி பாகங்கள் குறித்த கண்காட்சி வரும் ஜூன் 21ஆம் தேதி கோவையில் நடக்கவுள்ளதாகவும் சுமார் 1500 கோடி அளவிற்கு வர்த்தகம் நடைபெறும் என தென்னிந்திய பஞ்சாலை சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் உள்ள தென்னிந்திய பஞ்சாலை சங்கத்தின் அலுவலகத்தில் அச்சங்கத்தின் தலைவர் சுந்தர்ராஜன், துணைத் தலைவர் கிருஷ்ணகுமார் உள்ளிட்ட நிர்வாகிகள் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய அவர்கள்,
ஹையஸ்ட் லெவல் ஆஃப் எஃபிஷியன்சி, ரெகுலராக மாடர்னைசேஷனும் ரெகுலராக ஸ்பேர்ஸ் அண்ட் மெயின்டெனன்ஸ் ஆக்டிவிட்டீஸும் மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அதற்காக companies are always looking for new partners to get machine spares, newer products, enhancements, etcetera, as well as understand new technologies that are there in the market. இதை வந்து ஒரு பிரிட்ஜிங் ஆர் ஒரு ஃபெசிலிட்டேட்டிங் வகையில் சைமா வந்து டெக்ஸ்ஃபேரை நடத்தி கொண்டு வருகிறது. Texfair is one of the largest, as I said, largest machinery spares, textile machinery spares exhibition in the world. It is happening on for 4 days between the 21st of June to the 24th of June in Codissia Trade Fair Complex in Coimbatore. இங்கு திரளாக தமிழ்நாட்டிலிருந்து மட்டுமல்லாமல் மற்ற வெவ்வேறு மாநிலங்களிலிருந்தும் மெஷினரி மேனுஃபேக்சரர்ஸ் அண்ட் எக்ஸிபிட்டர்ஸ் வருகிறார்கள். அது மட்டுமல்லாமல் more than 7 to 8 international கண்ட்ரீஸ்லிருந்து leading machinery manufacturers and spare parts மேனுஃபேக்சரர்ஸும் இந்த எக்ஸிபிஷனில் கலந்து கொள்கிறார்கள். எப்பொழுதுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா, it's one of the most wanted exhibitions. எங்கள் secretariat, I have to compliment them for having done this wonderful job over the years. நாங்கள் டெக்ஸ்ஃபேர் அனௌன்ஸ் பண்ணோடனே within a few hours all the stalls get thing. Literally, I would say under 48 hours most of the stalls, more than 90% of the stalls will be sold out. That is the importance of Texfair. ஏன்னா ஒரு இன்னைக்கு ஜவுளித்துறையில் பார்த்தீங்கன்னா, in spinning mill almost about 3 to 4% of the turnover of the mill will go into the regular spare parts and maintenance. So that becomes a very crucial component for everybody. அதில் வந்து ஒரு பெட்டர் பொருட்கள் எப்படி வாங்குறது, எப்படி வந்து காஸ்ட் ரெடியூஸ் பண்ணுறதுங்க எல்லாரும் பார்க்குறாங்க. டெக்ஸ்ஃபேர் வந்து அதுக்கு மிகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு எல்லாருமே சொல்கிறாங்க. எங்களுடைய கணிப்பில் வந்து இந்த பாஸ்ட் இதெல்லாம் பார்க்கும்போது almost around 1500 crores worth of business will happen out of Texfair.
Is it correct, Mr. Raj? Around 1,500 crores. This is what we've seen in the past. So 21ஆம் தேதி காலையில் 10 மணிக்கு we have the inaugural event for SIMA Tex Fair at the Codissia complex itself. The function is presided over by Dr. K.V. Srinivasan, President of ITMF. உங்களுக்கே தெரியும், ITMF, this International Textile Manufacturers Federation. அதுக்கு டாக்டர் KV Srinivasan நம்முடைய நாட்டை சார்ந்தவர், is the fourth Indian to be the president in its 118 year old history. Our preside பண்ணுகிறார். திரு கணபதி ராஜ்குமார், newly elected MP of Coimbatore, is the chief guest for the function, and Shri Rakesh Mehra, Chairman, Confederation of Indian Textile Industry, is the guest of honour. மற்றும் மற்ற மெஷினரி ஃபெடரேஷனை சார்ந்தவர்களும் அந்த விழாவில் பங்கேற்றுக் கொள்கிறார்கள். ஸோ டெக்ஸ்ஃபேரின் நடப்பதை பற்றி we request you all to give us wide coverage so that the public knows about the fact that Texfair is happening. And I invite all our journalist friends to be with us on the inaugural function on the 21st of June at the Codissia Fair Complex. So thank you. That is my briefing. I am open to questions.
எவ்வளோ சேல்ஸ் எதிர்பார்க்க?
இப்போ அதான் ஒரு 1500 கோடி அளவுக்கு ஒரு குத்து மதிப்பாக பார்க்குறோம். ஏன்னா இது வந்து 14வது எடிஷன். எங்களுக்கு ஒரு மெஷர் ஆஃப் சக்ஸஸ்னு பார்த்தா, நான் சொன்னது போல் நாங்கள் டெக்ஸ்ஃபேர் அனௌன்ஸ் பண்ணோடனே வித்தின் ஃபியூ ஹவர்ஸ்லேயே பெரும்பாலும் முடிஞ்சும். 48 மணி நேரத்தில் more than 95% of stalls முடிஞ்சிடும். அப்போ வர்றவங்க எல்லாருமே வந்து are very happy that the business happens for them. Value terms பார்த்தா ஒரு 1500 கோடி ரூபாய் அளவுக்கு தொழில் நடக்கும்.
மிஷினரி மேனுஃபேக்சரிங்ல நம்ம எந்த இடத்துல இருக்கோம்?
மெஷினரி மேனுஃபேக்சரில் நம்ம அப்படின்னா வந்து, let me qualify, தமிழ்நாட்டை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து இந்த ஜவுளித்துறையுடைய, பர்டிகுலர் ஸ்பின்னிங் துறையுடைய வளர்ச்சியே வந்து எல்எம்டபிள்யூ கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி மெஷின் ஒர்க்ஸ் உடைய அந்த காலத்தில் ரீட்டருடைய கொலாபரேஷன், சப்சிக்வெண்ட்லி ஸ்டாண்டலோனாக இருப்பது, today they're among the third largest spinning machinery integrated manufacturer in the வேர்ல்டுங்கிறாங்க. So இந்தியாவின் ஜவுளித்துறை வளர்ச்சிக்கே வந்து அவங்க ஒரு முக்கிய காரணம்னு சொல்லலாம். அது மட்டும் அல்லாமல் நிறைய வந்து spare parts and allied industries based upon நம்மளுடைய இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரி ஸ்ட்ரென்த் இருக்கிறதுனால் தமிழ்நாட்டில் வந்து நிறைய வந்து அந்த இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது. தமிழ்நாட்டு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வெஸ்டர்ன் மகாராஷ்டிரா, குஜராத், மத்திய பிரதேஷ் இந்த மாதிரி இடத்துலையும் நிறைய ஸ்பின்னிங்கை பொறுத்த வரைக்கும் நிறைய we are very ஸ்ட்ராங்னே சொல்லலாம். இன்டர்நேஷ்னல் லெவல்லேயே வந்து we are ஸ்ட்ராங்னு சொல்லலாம். பட் சர்டன் அமௌண்ட்ஸ் ஆஃப் உங்களுக்கு ப்ராசஸிங் இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் எல்லாமும் உங்களுக்கு வெஸ்டர்ன் தமிழ்நாடு, சரி, வெஸ்டர்ன் இந்தியா, குஜராத் போன்ற மாநிலங்களில் ப்ரொடக்ஷனும் இருக்கிறது. கார்மெண்டிங் செக்டார் எல்லாம் இன்னும் பெரும்பாலும் வந்து இம்போர்ட்ஸ்க்காக வந்து மெஷினரிஸ் கார்மெண்டிங்கில் வந்து இம்போர்ட்டட் மெஷினரி வச்சு தான் பண்ணிட்டு இருக்கிறோம். அதற்கும் கவர்மெண்ட்ஸ் நிறைய முயற்சி எடுக்கிறாங்க. அதை இண்டிஜினியஸாக கொண்டு வரணுங்கிறதுக்காக முயற்சி எடுக்கிறாங்க. பட் ஸ்பின்னிங் இதை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு சட்ட ஃபோர் ஃப்ரண்ட்னே சொல்லலாம்.
எக்ஸிபிட்டர்ஸ்ல வந்துட்டு எவ்வளவு பேருக்கு தமிழ்நாட்டுல இருந்து மட்டும் வராங்கன்னு சொல்லுவாங்க.
உங்களுக்கு
Tamil Nadu 40%.
40% would be from Tamil Nadu, 40%.
Sir, spinning mills நிறைய பேர் வந்து ரன் பண்ண முடியாமல் ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த கண்காட்சிக்கு வந்து ஒரு கை கொடுக்குறது தெரியும்.
அதாவதுங்க, நீங்கள் ஒரு 50 வருஷ காலத்துக்கு முன்னாடி எடுத்து ஒரு டேட்டா பார்த்தீங்கனாலும் அன்னைக்கும் சில பேர் ஸ்பின்னிங் மில்ஸ் வித்துட்டு போயிட்டு தான் இருப்பாங்க. இன்றைக்கும் வந்து நம்ம கோயம்புத்தூர்லேயே வந்து $3 billion market capitalisation, 30,000 கோடி மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் வச்சிருக்கிற ஸ்பின்னிங் மில்லில் இருக்குது.
சார், பெரிய பெரிய நிறுவனங்கள் அது மாதிரி இருக்கு. சின்ன சின்ன நிறுவனங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நூலுக்கு சரியான விலை கிடைக்கல, பஞ்சுக்கு விலை கிடைக்கலங்கிற ஒரு காரணத்தினால வந்து நிறைய ஸ்பின்னிங் மில் இயக்காம வந்து இந்த சோமனூர் அந்த பகுதியில் வந்து இயங்காமே வந்து கோரிக்கை கொடுத்துருக்காங்க.
நான் அதுதான் சொல்ல வரேன். நீங்கள் வந்து ஒரு 20-30 ஆண்டு காலங்களில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து க்ளோஸ் பண்ணுற மில்லுகளும் இருக்கும், நல்லா பண்ணுற மில்லுகளும் இருக்கும். இன்றைக்கும் இந்த தருணத்துலேயே அப்படித்தான் இருக்குது. வெவ்வேறு தருணத்தில் வெவ்வேறு ப்ரெஷர் வரும், காம்படிட்டிவ் ப்ரெஷர்ஸ் வெவ்வேறு இருக்கும். இந்த இண்டஸ்ட்ரி வந்து ஒரு சைக்கிளிக்கல் இண்டஸ்ட்ரி அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்குமே எவ்ரிபடி நோஸ். இந்த டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி ஒரு சைக்கிளிக்கல் இண்டஸ்ட்ரி. கொரோனாக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா ஒரு 12-14 மாதம் காலத்து வந்து ஒரு ரொம்பவே எக்ஸ்ட்ரீம்லி குட் பர்ஃபார்மன்ஸ்னு சொல்லலாம். அவ்வளோ நல்லா எல்லா மில்லுமே பண்ணாங்க. நிறைய பேர் மெஷினரிஸ் எல்லாம் வந்து 24 மாதங்களுக்கு மெஷினரி மேனுஃபேக்சரர்ஸுக்கு ஆர்டர் புக்கிங்கே இருந்துச்சு. இப்போ ஒரு 16லேருந்து 18 மாத காலங்களாக ஒரு டவுன் சைக்கிள் இருக்குது. அது பல காரணங்கள் இருக்குது. பீயிங் சைக்கிளிக்கல் இண்டஸ்ட்ரி திருப்பியும் வந்து மேலே வந்துருங்கிறத நாங்கள் ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக இருக்கிறோம். ஒன்று. இரண்டாவது, காம்படிஷன் இருக்கிற நேரத்தில் தான் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு எக்ஸிபிஷன் தேவை. ஏன்னா நம்மளுடைய எஃபிஷியன்சி திறனை பல்வேறு முறையில் வந்து இம்ப்ரூவ் பண்ணால் தான் நமக்கு சர்வைவ் ஆக முடியும். இப்போ புது suppliers, lower cost of sourcing, better material, தேய்மானம் வந்து கம்மியாக இருக்கக்கூடிய மெட்டீரியல். ஒரு இதை போட்டால் ஒரு 1000 மணி நேரம் ஓடும்னா அதை போட்டால் 3000 மணி நேரம் ஓடுறதுக்கு ஒரு பொருள் வாங்கினோம்னா அது. ஸோ அந்த மாதிரி உங்களுடைய ஆப்ரேஷனல் காஸ்ட்டை குறைக்கிறதுக்கு டெக்ஸ்ஃபேர் ஒரு முக்கிய காரணமாக இருக்கும். இம்போர்ட் சப்ஸ்டிடியூஷன் இருக்குது. அதாவது எல்லாமே அல்டிமேட்டாக உங்களுடைய ஆப்ரேஷன் காஸ்ட்டை குறைக்கிறதுக்கு இது ஒரு பிளாட்ஃபார்மாக இருக்குது. அதனாலேயே எங்களுக்கு ஆக்சுவலாக வந்து நல்ல நேரம் கெட்ட நேரம் இல்லை, எப்போ பார்த்தாலும் டெக்ஸ்ஃபேரை பொறுத்த வரைக்கும் வேல்யூ கஸ்டமர்ஸுக்கு கொடுத்துட்டே இருக்கிறோம்.
சார், நம்மளோட எக்ஸ்போர்ட்ஸ் எந்த அளவுக்கு வந்து
எக்ஸ்போர்ட்ஸ் ஆஃப்
கார்மெண்ட்ஸாக இருக்கட்டும், இந்த
கார்மெண்ட்ஸ் அண்ட் இதில் பொறுத்த வரைக்குமா போன வருடத்தை காட்டிலும் இந்த வருஷம் வந்து, அதாவது போன வருஷம்னா 2023-ஐ விட 23-24ல் ஆக்சுவலாக there was a decrease in exports தான். டெக்ஸ்டைல் எக்ஸ்போர்ட்ஸ் வந்து ஒரு டிக்ரீஸ் இருந்தது. அது ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா பலவிதமான காரணங்கள் இருக்குது. ஒன்று வந்து உங்களுக்கு யுக்ரைன் அண்ட் இந்த வார், அதனால யூரோப்பே முடங்கி போய்விட்டது. அமெரிக்காவில் வந்து அந்த ப்ரீவியஸ் 16 மந்த்ஸில் நிறைய பொருட்களை எடுத்து இன்வென்ட்ரி லெவல் ஜாஸ்தி பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த இன்வென்ட்ரி கரெக்ஷன் நடக்கிறங்காட்டி, ஏன்னா அப்போ வந்து இந்த ஷிப்பிங் எல்லாம் கொஞ்சம் அன்சர்டனிட்டி இருந்துச்சுங்க. அதனால நிறைய வந்து அவங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக பொருட்கள் வாங்கி வச்சுட்டா பெட்டர்னு சொல்லிட்டு ஓவர் ஸ்டாக் பண்ணியிருந்தாங்க.
அந்த இன்வென்ட்ரி ரிடக்ஷன் காரணமாக மிகவும் 2023-24 தொழில் கொஞ்சம் முடங்கியே இருந்துச்சு. இன்னொரு காரணம் வந்து குவாலிட்டி கண்ட்ரோல் ஆர்டர்னு ஒரு இதை கொண்டு வந்து நிறைய ரா மெட்டீரியல் இம்போர்ட் கொண்டு வர்றதை நிறுத்திட்டாங்க, தடை செஞ்சுட்டாங்க. அதனால அந்த பொருட்கள் எல்லாத்தையும் வந்து பையர்ஸ், நிறைய பையர்ஸ் இந்த மாதிரி ஒரு யானை ஒரு சைனாவோ ஒரு ஜப்பானோ கொரியாவிலேருந்து கொண்டு வந்து எங்களுக்கு செஞ்சு கொடுங்கன்னு சொல்கிறத நம்ம இந்தியன் எக்ஸ்போர்ட்டர்ஸ்னால் பூர்த்தி பண்ண முடியல. ஸோ இந்த மூன்று காரணங்கள்னாலும் I would say 23-24 ஆக்சுவலாக there was a decline. இப்போ மார்ச் ஏப்ரல் இந்த நியூ ஃபினான்ஷியல் இயரில் பார்த்தீங்கன்னா ஓவராலாக வந்து ஏப்ரல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் டெக்ஸ்டைல் எக்ஸ்போர்ட்ஸ் ஏற்றுமதி ஜாஸ்தியாக இருக்குது. அதாவது ஓவரால் டெக்ஸ்டைல் எக்ஸ்போர்ட்ஸ் ஜாஸ்தியாக இருக்குது. அப்பேரல் எக்ஸ்போர்ட்ஸ், கார்மெண்ட்ஸாக இருக்கக்கூடிய துணி, ஜவுளி, ஐ மீன் கார்மெண்ட்ஸ்னே சொல்லலாம், அது வந்து ஒரு 1% கம்மியாக தான் இருக்குது. பட் ஃபேப்ரிக்ஸ் ஆகவும் மற்ற ஹோம் டெக்ஸ்டைல்ஸ் ஆகவும் ஓவரால் டெக்ஸ்டைல்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 6% என்னமோ க்ரோத் வந்து ஏப்ரலில் காமிச்சிருக்குது. அப்போ இந்த வருடங்கள் 24-25 பார்க்கும்போது டெஃபினட்டாக க்ரோத் இருக்கும்னு நாங்கள் எல்லாரும் எதிர்பார்க்குறோம்.
இந்தியாவின் மான்செஸ்டர் கோயம்புத்தூர்னு சொல்லுவாங்க சார்.
என்னங்க?
தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் கோயம்புத்தூர்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க.
அந்த புகழை தக்க வச்சுக்கிற அளவுக்கு பிசினஸ் இருக்கா?
அதாவதுங்க, வேல்யூ அடிஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டிடியூட் நம்ம எல்லாம் எடுத்தே ஆகணும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் இல்லாமல் இல்லை, எல்லாருமே வந்து ஜவுளித்துறை வந்து ஓவராலாக வந்து குளோபலி பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் இருக்குது. சைனா ப்ளஸ் ஒன் ஸ்ட்ராட்டஜிங்கிறதும் எல்லாருமே பார்க்குறாங்க, சைனாக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவாக வேற எங்காவது போகுமான்னு சொல்லிட்டு. அப்போ ஆப்பர்ச்சுனிட்டி நிறையாக இருக்கிறது. தென்னிந்தியாவின் மான்செஸ்டர்னு சொல்லிட்டு இருக்கிறத விட ஆக்சுவலாக வந்து நான் நம்ம ஓன் ஐடென்டிட்டி பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா மான்செஸ்டர் இப்போ ஒன்றுமில்லாமல் போயிடுச்சு. மான்செஸ்டர்ல இன்னைக்கு டெக்ஸ்டைல் தொழில் தெரியும் இன்னைக்கு இல்லை. அப்போ நம்ம வந்து இன்னொரு ஒரு 100 வருஷத்துலேயே நம்ம இன்னொரு நீங்கள் வந்து கோயம்புத்தூர் தான், கோயம்புத்தூர் மாதிரி மற்ற ஊர் இருக்கும்னு நினச்சிங்கன்னா value addition, new product development, branding இதெல்லாம் வந்து நம்மளுடைய நூற்பாலைகள் கொண்டு வந்து ஆகணும். நிறைய சக்ஸஸ் ஸ்டோரிஸ் இருக்குதுங்க. இன்னைக்கு வந்து ரீசைக்கிள்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, இந்த பழைய துணிகளை எடுத்து அதை திருப்பி அரைச்சி அதை நூலாக்கி பண்ணுற அந்த ரீசைக்கிள் ஓஇ ஃபெடரேஷன் நம்ம ஏரியாவில் இருக்கிறாங்க, சிறப்பாகவே பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். அவங்களுக்கு ஒரே ஒரு குறைபாடு பவரில் கொஞ்சம் இஷ்யூஸ் இருக்குது. அதர்வைஸ் அவங்களுக்கு காம்படிஷனே கிடையாது. வேர்ல்டில் இருக்கிற நிறைய பெரிய பிராண்டு அந்த பொருள் தான் வேணும்னு இப்போ கேட்டு வர்றாங்க. ஸோ வளர்ச்சிக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. தக்க வைக்க முடியும்னா தக்க வைக்க முடியும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. பட் நான் எப்படி சொல்றேன்னா, நம்ம இனிமேல் மான்செஸ்டர் கம்பேர் பண்ணக்கூடாது. கோயம்புத்தூர் ஒரு பெஞ்ச் மார்க், அடுத்த ஒரு 100 வருஷத்துல கோயம்புத்தூர் மாதிரி இருக்கும்னு மற்றவங்க எதிர்பார்க்குங்கிறது என்னுடைய விருப்பம். அப்படிதான் நான் சொல்லுவேன்.
சார், நீங்கள் பிராண்டிங் அப்படின்னு சொன்னீங்க. சைமா வந்து உங்கள் அசோசியேஷன் எந்த மாதிரி
அதாவதுங்க, எல்லா ஸ்டேஜ் ஆஃப் பொருளையும் நீங்கள் பிராண்ட் பண்ண முடியும். நார்மலாக நம்ம பிராண்டிங் எப்படி பார்க்குறோம்னா, கார்மெண்ட்ஸ் அப்படி தான் பிராண்ட் பார்க்குறோம். கார்மெண்ட்ஸில் உங்களுக்கு இத்தனை நாள் நார்மலாக உங்களுக்கு ரீட்டைல், ஜென்ரல் ட்ரேடோ ஒரு கடைகள் வழியாக இருக்கக்கூடிய ரீட்டைல் இருக்கும்போது அந்த பிராண்ட் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப நாட்களாக இருக்கும். இப்போ online social media, D2C or online first அப்படிங்கிறாங்க. அந்த பிராண்ட் எல்லாமே ரொம்ப எளிமையாக பண்ணுறாங்க. நிறைய பிராண்ட்ஸ் திருப்பூர் இந்த நம்ம ரீஜன்லேயே ஒரு 550 to 100 crore பிராண்டுங்க நிறைய இருக்குது. Online brands are successful. அடுத்த wave of branding from our region finish ப்ராடக்ட்ஸுக்கு அவங்க தான் முன்னோடிகளாக இருக்கிறாங்க. அவங்கள பார்த்து நிறைய பேர் வர்றாங்க. இதுதான் நான் எங்களுடைய இது. நான் உதாரணத்துக்கு சொல்கிற ஒரு பர்டிகுலர் கம்பெனி இருக்குது. ஒரு டிஷர்ட் பிராண்டிங் எப்படின்னா, ஒரு சாதாரண ரவுண்ட் நெக் டிஷர்ட் திருப்பூரில் போனால் ஒரு 300 ரூபாய்க்கு கிடைக்கிற டிஷர்ட்டை இன்னைக்கு 3000 ரூபாய்க்கு வந்து ஆன்லைனில் வித்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு லாயல் கஸ்டமர் பேஸ் இருக்குது. அவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணிக்கிறாங்க, மார்ச்சில் ஒன் பர்டிகுலர் டேல ஒரே நாளில் வந்து 1 கோடி ரூபாய் சேல் பண்ணிக்கிறாங்க. இதெல்லாம் தான் new success stories. This is the new products is going to come. But அது மட்டும் அல்லாமல் சைமாவில் நாங்கள் வந்து எப்படி பார்க்குறோம்னா, ஒரு சுப்பீரியர் குவாலிட்டி காட்டனை வந்து இங்கே கொண்டு வந்து அதை வந்து நம்ம ஒரு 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 இந்த Kongu region or Tamil Nadu based or SIMA based பிராண்டாக கொண்டு வந்து அதை வந்து இன்டர்நேஷ்னல் பிராண்ட்ஸுக்கு வந்து அதை வந்து ஒரு வேல்யூ ப்ராப்போசிஷனாக கொடுத்து அதை அவங்கள வந்து வாங்க வைக்கணுங்கிறது ஒரு நோக்கம். அதை நோக்கி ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறோம். So branding can be at different stages, finish products even at intermediate stages. That's
MSME செக்டருக்கு இந்த ஃபேர் எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது? ஏன்னா அவங்க லாஸ்ட் 2 இயர்ஸாகவே பல்வேறு சிக்கலில் இருக்காங்க, ப்ரொடெஸ்ட். அந்த நிலைமை இந்த ஃபேர் வந்து அவங்களுக்கு எந்த வகையில் பெனிஃபிட்?
இரண்டு விதமாகவே சொல்லலாங்கம்மா. எம்எஸ்எம்இயில் இருக்கக்கூடியவர்கள் தான் வந்து அட்லீஸ்ட் ஒரு 30லேருந்து 40% வந்து அங்கே எக்ஸிபிட் பண்ண போகிறாங்க. எம்எஸ்எம்இ, what is engineering இண்டஸ்ட்ரீஸும் component மேனுஃபேக்சர்ஸும் தான் அங்கே வரப்போகிறாங்க. அதே போல் எம்எஸ்எம்இயில் ப்ளஸ் எங்களுடைய சிஸ்டர் ஆர்கனைசேஷன்ஸ், இந்த OE federation, small spinners association, இவங்க எல்லாருமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு நாங்கள் அழைப்பு விடுத்திருக்கிறோம். அவங்களும் வருஷம் வருஷம் வர்றாங்க. அவங்களுக்கு நான் குறிச்சது போல் காஸ்ட் ஆஃப் மேனுஃபேக்சரிங் குறைக்கிறதுக்கு ஒரு வழி என்ன, உங்களுக்கு ஒன்று ரா மெட்டீரியல், இரண்டாவது உங்களுக்கு எலக்ட்ரிசிட்டி, லேபர், இது மூணு அல்லாமல் 3லிருந்து 4% வந்து உங்களுக்கு ஸ்பேர்ஸ் தான் வந்து ஒரு டேர்ன் ஓவர் லெவல்லேயே உங்களுக்கு இம்பேக்ட் ஆகுது. அந்த இதையை வந்து குறைக்கிற விதத்தில் டெஃபினட்டாக ஹெல்ப் ஆகும்.
சார், புதுசாக கோரிக்கைகள்.
அதாவது புதிதாக வந்திருக்கிற அரசு வந்து இப்போ தான் டேக் ஓவர் பண்ணியிருக்கிறாங்க. நான் போன வாரம் நாங்கள் அமைச்சரை வந்து சந்திச்சுட்டு வந்தோம்.
ஒரு கண்டினியூட்டி இருக்கும். ஏன்னா அதே கவர்மெண்ட் தான் வந்து ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்காட்டி கண்டினியூட்டி இருக்கும், அதே ஆஃபீஸர்ஸ் தான் இருக்கிறாங்க. எங்களுடைய குறிப்பாக மத்திய அரசுக்கு எங்களுடைய கோரிக்கைகள் வந்து காட்டன் வேல்யூ செயினை இன்னும் பயங்கர ஸ்ட்ராங்காக வைக்கணும். அவர்னா ஃபார்மருக்கு வந்து ஈல்டை வந்து டபுள் பண்ணணும். அப்படி டபுள் பண்ணால் தான் அவங்களுக்கு வந்து ஊதியம் கிடைக்கும். அவங்க வந்து இந்த பருத்தியை போடுவாங்க. பருத்தி ப்ரொடக்ஷனை வந்து நீங்கள் டபுள் பண்ணால் தான் ஜவுளி தொழில் வந்து டபுள் பண்ண முடியும். ஏன்னா ரா மெட்டீரியல் இல்லாமல் பண்ண முடியாது. வேற எங்கேயோ ஒரு நாட்டிலேருந்து, அண்டை நாட்டிலேருந்து கொண்டு வந்து ரா மெட்டீரியல் போட்டு காம்படிட்டிவாக இருக்க முடியாது. ஸோ ஒரு அம்சம் என்ன சொல்கிறோம்னா, டைரெக்டாக எங்கள் இண்டஸ்ட்ரியை ஹெல்ப் பண்ணுறதை விட முதல்ல பருத்தியை வளர்த்தும் இந்தியன் இண்டஸ்ட்ரிக்கு உலகத்த அளவை விட ஒரு 10% சீப்பராக அபண்டன்ட் காட்டன் இருந்துச்சுன்னா நம்மளை கை பிடிக்கிறதுக்கு யாருமே பிடிக்கவே முடியாது. மற்ற எல்லா பற்றாக்குறைகள், நமக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் காஸ்ட் ஆஃப் லேபர் ஜாஸ்தியாக கூட இதை வந்து ஒரு வார் ஃபுட்டிங்கில் எடுத்து ஒரு 18 மந்த்ஸில் இதை ஒரு மிஷன் மோடில் கொண்டு போங்க அப்படின்னு ஒரு கோரிக்கை விடுத்துறோம். இரண்டாவது வந்து இந்த விஸ்கோஸ் போன்ற எம்எம்எஃப் ஃபைபர்ஸுக்கு நீங்கள் ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டு கொடுக்கணும். ஃபாரின்லேருந்து வர ரா மெட்டீரியல் கம்பேர் பண்ணும்போது இங்கே இருக்கிற மெட்டீரியல் கொஞ்சம் ஜாஸ்தி, விலை ஜாஸ்தியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அங்கே கிடைக்கக்கூடிய தன்மை, இப்போ பேம்பு ஃபைபர் அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் பேம்பு ஃபைபர் யான் மட்டும்தான் வேணும்னு சில பிராண்ட் ஃபாரினில் சொல்கிறாங்க. இந்தியாவில் பேம்பு ஃபைபர் கிடையாது. ஆனால் இந்த QCOவின் மூலம் அதையெல்லாம் வந்து இம்போர்ட் பண்ணுறதுக்கு தடை சபை வச்சிருக்கிறாங்க. இது வச்சிங்கன்னா இண்டஸ்ட்ரி வளராது. ஸோ உங்களுடைய பாலிசிஸை கொஞ்சம் ரீலுக் பண்ணுங்க. இது எப்படி வந்து இண்டஸ்ட்ரி ஃப்ரெண்ட்லியாக. ஸோ ஒரு எல்லா தருணத்துலையும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ப்ராப்ளம் இருக்கும், எல்லா வித ப்ராப்ளம் இருக்கும். ஒரு லாங் டேர்ம் வியூ எடுத்தீங்கன்னா என்ன சொல்கிறோம்னா, சீப்பஸ்ட் அபண்டன்ட் ரா மெட்டீரியல் எங்களுக்கு கொடுங்க ஒரு இண்டஸ்ட்ரியாக. அதை நீங்கள் காட்டன் ஆகட்டும், பாலியஸ்டர் ஆகட்டும், எதில் வேணாலும் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா இண்டஸ்ட்ரி வளரும். நீங்கள் ஒன்றும் வேறு ஒன்றும் பண்ண வேண்டாம். சீப்பஸ்ட் ரா மெட்டீரியல் எங்களுக்கு கிடைக்கிற மாதிரி மட்டும் பார்த்துக்கோங்க. அடுத்த 10 ஆண்டு காலத்துக்கு ஜவுளித்துறை வந்து சிறப்பாகவே போகும் அப்படிங்கிறது தான் ஒரு சிங்கிள் ஃபோக்கஸாக நாங்கள் அவங்களுக்கு சொல்கிறோம்.
லாஸ்ட் இயர் எவ்வளோ ப்ரொடக்ஷன் இங்கே பருத்தி இருந்தது, எவ்வளோ நம்ம இம்போர்ட் பண்ணோம்?
323 lakh பேல்ஸுங்கம்மா.
Bale 170 kg.
323 lakh bales பருத்தி வந்து உற்பத்தியானது. அதில் வந்து உற்பத்தினா மார்க்கெட்டுக்கு வந்தது. அது வந்து ஒரு பேல்னா ஒரு 170 கிலோ வருங்க. இம்போர்ட் எவ்வளோ இருக்குங்க?
Consumption 300. Consumption import around 12 lakh.
Import வந்து ஒரு 12 லட்சம் பேல் தான் வந்திருக்குதுங்க. அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா ஒரு 11% இம்போர்ட் டியூட்டி இருக்குது. அது வந்து கவர்மெண்ட் வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடியே வந்து எக்ஸ்ட்ரா லாங் ஸ்டேபிள் காட்டனுக்கு அதை எடுத்துட்டாங்க.
Cotton எடுத்து
அது நாங்கள் நிறைய ரெப்ரசன்ட் பண்ணோம். அதை எக்ஸ்ட்ரா லாங் ஸ்டேபிள் காட்டனுக்கு மட்டும் எடுத்ததுனால் அதில் வந்து கொஞ்சம் உள்ளே வந்துச்சு. ஓகே,
ஆஸ்திரேலியா கூட.
ரொம்ப டீட்டெயிலாக இருக்கு.
தொழில் பாதிப்புக்கு காரணமாக இருக்கு.
இம்போர்ட் டியூட்டி நம்ம கேட்டுகிட்டே இருந்தோம் எடுக்க சொல்லி, பட் லாஸ்ட் இயர் அவங்க எடுக்கவே இல்லை.
அதாவது கவர்மெண்ட் வந்து பலதரப்பான இதை பார்க்குறாங்க, ஃபார்மர்ஸுடைய நீட்ஸையும் பார்க்குறாங்க, நம்மளுடைய கோரிக்கைகளையும் பார்க்குறாங்க. பார்ஷியலாக வந்து இஎல்எஸ் எடுத்துட்டாங்க. நாங்கள் வந்து ஸோ நாங்கள் இப்போ அவங்ககிட்ட கொடுக்குற கோரிக்கையெல்லாம் என்னென்னா, இந்த ஒரு லீன் சீசன் எப்போ வரும்னா, காட்டன் அவைலபிலிட்டி ஒரு மார்க்கெட்டில் எப்போ ப்ராப்ளம் வரும்னா, இந்த April to October or June to அக்டோபர்னு சொல்லலாம்.
கவர்மெண்ட்
இந்த டயத்தில் தான் வந்து உங்களுக்கு அந்த ப்ரீவியஸ் இயருடைய காட்டன், நல்ல காட்டன் சோர்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு முடிஞ்சிருக்கும். அடுத்த சீசன் அக்டோபரில் ஸ்டார்ட் ஆகும். நடுவில் வந்து ஒரு நெருக்கடி வரும், நல்ல ஒரு குவாலிட்டி பஞ்சு கிடைக்கிறது. அந்த ஒரு 3 மாதங்கள் காலத்துக்காவது நீங்கள் வந்து அந்த 11% அந்த 10% டியூட்டியை எடுத்துருங்க, டெம்பரரியாக வேவ் பண்ணுங்க அப்படின்னு நாங்கள் ரெப்ரசன்ட் பண்ணுறோம். அதை கன்சிடர் பண்ணுவாங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
Same government, same official, Pima அப்படிங்கிற சர்ச்சையில் same official, same government, same ministers, same problem. Same போயிட்டே இருக்காங்க, செஞ்சுட்டே இருக்காங்க. ஆனால் நான் செஞ்சிருவாங்க செஞ்சிருவாங்கிறதா சொல்கிறீங்களா தவிர இந்த மாதிரி நம்ம சொல்யூஷன்
அது ப்ராபப்ளி நீங்கள் வந்து எப்படி பார்க்கணும்னா, நீங்கள் கேட்குறது எல்லாமே கிடைக்காது. ஆனால் நீங்கள் குறிப்பாக பாருங்கள்,
கேட்குறதெல்லாம் கிடைக்காது. கிடைக்க வேண்டியது கிடைச்சாதான் நிலைக்கும்.
இப்போ உங்களுக்கு அட்வான்ஸ்ட் ஆத்தரைசேஷன் வந்து எலெக்ஷன் முடிச்சோடனே பாலியஸ்டருக்கு இப்போ ஓப்பன் பண்ணி விட்டுட்டாங்க. இது ரொம்ப நாள் கோரிக்கை.
முன்னே பண்ணிட்டேன்.
விஸ்கோஸுக்கு வந்து எலெக்ஷனுக்கு அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஃபியூ டேஸ் பேக் வந்து விஸ்கோஸுக்கு ரிலீஸ் பண்ணி விட்டாங்க. ரொம்ப நாள் கோரிக்கை. இஎல்எஸ் காட்டன் வந்து அட்லீஸ்ட் நீங்கள் 11% வந்து நீங்கள் எல்லா காட்டனுக்கு எடுக்காட்டி பரவாயில்ல, இஎல்எஸ் காட்டனுங்கிறது இந்தியாவில் வந்து அந்தளவுக்கு வரைகிறது. ஏன்னா பீமா கீசான்னு அவங்க மேண்டேட் பண்ணுறங்காட்டி இஎல்எஸ் காட்டனுக்கு எடுப்போம்னு சொன்னோம், எடுத்துட்டாங்க. அதனால எதுவும் பண்ணுறது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆஸ்திரேலியன் இந்த எஃப்டிஏ உங்களுக்கு வந்திருக்கு.
பார்க்
என்ன செய்ய வேண்டியது என்ன?
இன்னும் செய்ய வேண்டியது நாங்கள் என்ன சொல்கிறோம், முழுமையாக பண்ணுங்கிறோம். இப்போ இந்த டியூட்டியை ஃபுல்லாக எடுத்துருங்க, ஆர் அட்லீஸ்ட் அந்த 3 மாத காலம் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த ஜூன்ல இருந்து இது
ஏப்ரல் டு அக்டோபர்.
இதில் மோஸ்ட் பெனிஃபிட் எது தருது?
மோஸ்ட் ஒரு சிங்கிள் ஜாஸ்தி இது என்னன்னு கேட்குறீங்களா?
சிங்கிள் இல்லை, இந்த விஷயத்த பண்ணால் இந்த கவர்மெண்ட் செக்டர் நல்ல பெரிய ஹெல்ப்பாக இருக்கும் அப்படின்னு அது சொல்லுங்க.
அதாவது வந்துங்க இமீடியட்டாக அவங்க பண்ணக்கூடியது இன்னைக்கு செஞ்சால் நாளைக்கு ரிசல்ட் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு, ஒன்று வந்து இந்த குவாலிட்டி கண்ட்ரோல் ஆர்டரை எடுக்கக்கூடியது ஒன்று, அதை ரிசென்ட் பண்ணிடுது, அது வேண்டாம், அதை தள்ளி வைக்கிறது ஏ. இரண்டாவது இந்த 11% காட்டன் டியூட்டி எடுக்கிறது. இது வந்து இமீடியட் எஃபெக்ட். இன்னைக்கு செஞ்சீங்கன்னா அடுத்த வாரம் உங்களுக்கு ரிசல்ட் தெரியும். ஷார்ட் டேர்ம் 18 மாதங்களில் நாங்கள், ஏன்னா இது மட்டும் ஷார்ட் டேர்ம் மட்டும் நம்ம பார்க்கக்கூடாது சார், மீடியம் டேர்மில் ஒரு 18 மாதங்களில் பெரியதுன்னா அக்ரிகல்ச்சர் மினிஸ்ட்ரியுடன் சேர்ந்து காட்டன் உற்பத்தியை per acre yield of cotton increase பண்ணணும். அதுக்கு ரொம்ப சிம்பிள், நல்ல சீடு கொண்டு வந்து கொடுக்கணும். இன்டர்நேஷ்னல் குவாலிட்டியில் வந்து அவங்க நிறைய இருக்கிறாங்க, அதையெல்லாம் அளவு பண்ணி வெட் பண்ணி அதையே எல்லா ஃபார்மர்ஸுக்கும் கொண்டு போய் சேர்த்தணும். ஹை இன்டென்சிட்டி பிளான்டேஷன் சொல்கிறாங்க, புதுவிதமான பிளான்டேஷன் மெக்கானிசம். ஆல்ரெடி போன வருஷம் அதை ட்ரையல் எடுத்து கவர்மெண்ட் ரிப்போர்ட்டே ஒன்று, ஒரு கவர்மெண்ட் ஏஜென்சி ரிப்போர்ட்டே வந்து சிஐசிஆர் என்ன சொல்லியிருக்கிறாங்க, 60% நாங்கள் ஃபஸ்ட்டு ஒரு டக்குன்னு எடுத்த ட்ரையலே 60% ப்ரொடக்டிவிட்டி இன்க்ரீஸ் வந்துருச்சுங்கிறாங்க. அதை பண்ணுனா ஃபார்மர்ஸுக்கு ரெமுனரேஷன் வந்துடும், எல்லாரும் பருத்தியை விரும்பி போடுவாங்க, போடுன்னு யாரும் சொல்ல வேண்டியதில்லை. அந்த 450லேருந்து 500 லட்சம் பேல் போயிட்டோம்னா அவ்வளோதான், நம்ம இண்டஸ்ட்ரி வந்து ஒரு பெரிய ஒரு மாற்றம் வரும். இதுதான் எங்களுடைய வியூ, இதைத்தான் நாங்கள் ரெப்ரசென்ட் பண்ணுறோம்.
மின் கட்டண உயர்வு தொடர்பாக தொடர்ந்து தொழில்துறையினர் கோரிக்கை வச்சு நம்ம சார்பாக ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு ஏதாவது திருப்பி நம்ம சொல்றோம், திருப்பி மின் கட்டணம் உயர்ந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தகவல் வருது. தொழில்துறையினர் பாதிப்பு சம்மந்தமாக நம்ம சார்பாக ஏதாவது
மின் கட்டணங்கள் பொறுத்த வரைக்குமா நாங்கள் வந்து ரெப்ரசன்ட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். அதாவது லேபர், பவர், ரா மெட்டீரியல், இது மூணு தான் வந்து மேஜர் இன்புட்ஸ். இதில் வந்து நீங்கள் வந்து குறைக்காட்டியும் பரவாயில்ல, இன்க்ரீஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து திருப்பி திருப்பி ரெப்ரசன்ட் பண்ணுறோம். கவர்மெண்ட்டும் வந்து எங்கள் கூட கலந்துக்கிறாங்க, பேசுகிறாங்க. ஆனால் இது வரைக்கும் நாங்கள் எதிர்பார்த்த இன்னும் அந்த ரிசல்ட் வரல. பட் நாங்கள் வந்து அந்த முயற்சி எடுத்துகிட்டு இருக்கிறோம். பர்டிகுலராக எங்களுக்கு இந்த ஓஇ இண்டஸ்ட்ரி எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நான் சொன்ன மாதிரி அது அவங்க ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு இண்டஸ்ட்ரி. அவங்களுக்கு ஒரே ஒரு கோரிக்கை அதுதான், அது வந்துச்சுன்னா அது வந்து இமீடியட்டாக ஒரு பெரிய வித்தியாசம் கொண்டு வர முடியும். விண்மில் பேங்கிங் அப்படிங்கிற இன்னொரு ரிலேட்டட் டாபிக் இருக்குது, அந்த கோரிக்கைகள் நாங்கள் வச்சுட்ருக்குறோம். பட் மெயினாக வந்து இன்க்ரீஸ் இன் எலக்ட்ரிசிட்டி டிராஃபிக் வந்து நம்ம இண்டஸ்ட்ரி தாங்காது அப்படிங்கிறத நாங்கள் வலியுறுத்திட்டு இருக்கிறோம்.
Power
okay.
Thank you. Thank you all. Thank you all for coming.